கல்வி அறிவை விருத்தி அடைய செய்கின்றது. கல்வி ஒருவனுக்கு தன்னம்பிக்கையையும் சுயமரியாதையையும் அளிக்கிறது என்பதை நாம் அறிவோம். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் சொல்கின்ற போது கல்வி கண் போன்றது என்று சொல்வார். இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதம் கல்வி என்று தென்னாப்பிரிக்காவிலே கருப்பரின மக்களுடைய விடுதலைக்காக போராடிய திருவாளர் நெல்சன் மண்டேலா அவர்கள் சொன்னார்கள். பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று மகாத்மா காந்தி சொன்னார். நிலவு மனிதர் என்று அழைக்கப்படுகின்ற மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கல்வி நம்மை கரை சேர்க்கும் என்று நாம் கேட்டிருக்கிறோம், ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலோ கல்வி என்னை கரை மட்டும் சேர்க்கவில்லை, நிலவு வரை கொண்டு சேர்த்தது என்று சொன்னார்கள். கற்க துவங்குகிறவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவர் ஆசிரியர் என்று சொல்வார்கள். ஆசிரியர்கள் கற்றுக்கொண்டே இருப்பார்கள். ஆகவே தான் அவர்களை கற்று கொடுப்பவர்கள். தாங்கள் முதலாவதாக கற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் என்று ஆசிரியர்களை சொல்வார்கள். ஞானி திருமறையிலே சொல்கின்ற போது சொல்கின்றார், ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். திருமறையிலே நாம் பார்க்கின்ற போது திருமறை நமக்கு போதிக்கின்றது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று திருமறை போதிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இயேசு சுவாமி சொன்னார், என்னிடத்திலே நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்திலே நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு சுவாமி சொன்னார். அதோடு மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே சொன்னார், என் போதனைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவன் கன்மலையின் மேல் தன்னுடைய வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு அவனை ஒப்பிடுவேன் என்று சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம்.